மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஊடகத்தில் இன்னைக்கு அதாவது அண்ணாமலை எதிர்ப்பு, பல்ட்டி அடித்த வானதி சீனிவாசன் அப்படின்னு சொல்லி எந்த விஷயத்துக்குன்னு பார்த்தோம்னா, கச்சத்தீவு மீட்பு தீர்மானம் வந்து இன்னைக்கு சட்டசபையில் காரசாரமாக பேசியிருக்காங்கன்ற அந்த விஷயம்தான். அதற்கு வந்து அண்ணாமலை அவர்கள், எச் ராஜா அவர்கள் எல்லாம் நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல ஊடகத்துல வந்து ஒரு கட்டமைப்பு பாருங்க எப்படின்னு நிறைய விஷயம் இருக்கு. இன்னைக்கு வந்து கச்சத்தீவு யார் கொடுத்துருக்காங்க, ஏன் இவங்க இந்த தீர்மானம் எடுத்துட்டு வர்றாங்க இன்னைக்கு, ஏன் இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருக்கும்போது ஏன் எடுத்துட்டு வரல, இதை பத்தி எல்லாம் இங்க காரசாரமா இங்க விவாதம் நடத்துறதுல எங்கன்னா ஊடகத்துல. ஆனா இந்த இடத்துல வானதி சீனிவாசன் பல்ட்டி அடிச்சுட்டாங்க, அண்ணாமலை எதிர்ப்பு காட்டிட்டாங்க. அப்ப இந்த நேரத்துல மாநில தலைவர் பொறுப்பு அவரு இந்த காலகட்டத்துல ஏன் இந்த நிலைப்பாடுன்ற மாதிரி ஒரு டிவியில பேசிட்டு இருந்தாங்க. அப்போ இங்க வந்து இன்னுமா அதாவது இவங்க வந்து சில விஷயங்கள் நல்லா இதோட உள்நோக்க புரியும், மாநில தலைவரா வரக்கூடாதுன்ற மாதிரி இந்த கட்டமைப்பு எல்லாம். ஆனா சில விஷயங்கள் இன்னைக்கு பாருங்க, மத்திய அமைச்சர் ஆக போறாரோ இல்ல ஏதோ ஒண்ணு, இது அண்ணாமலைக்கே தெரியுமான்ற மாதிரி தான் நிறைய திடீர்னு பதவி கொடுப்பாங்களோ, சென்ட்ரல்ல இருந்து நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு இவங்க ஊது ஊதுன்னு ஊதிட்டு இருக்காங்க. ஆனா சில விஷயங்கள் இன்னைக்கு கூர்ந்து கவனிக்கணும் பாருங்க. அதாவது 2004ல இருந்து 2014 வரைக்கும் மன்மோகன் சிங் ஆட்சி இருந்திருக்கு. இடப்பட்ட காலத்துல 2006ல இருந்து 2011 வரைக்கும் யார் ஆட்சியில இருந்தாங்க? திமுக ஆட்சியில இருந்தாங்க. அப்போ கச்சத்தீவு, மிச்சத்தீவு, கொச்சத்தீவுன்னு சொல்லி தாரவாத்து கொடுக்கும்போது கூட அந்த காலகட்டத்திலையும் நாடாளுமன்றத்துல எதிர்க்கல. அப்போ இந்த இடப்பட்ட 2006ல இருந்து 11 வரைக்கும் இவங்க ஆட்சி இருக்கும்போது கூட இந்த மாதிரி ஒரு கச்சத்தீவு மீட்பு தீர்மானம் எடுத்துட்டு வரல. இப்ப எதை இதுக்காக சொல்லணும்னா, இதை பத்தி தான் இவங்க வந்து விவாதி பண்ணியிருக்கணும் ஊடகத்துல. ஏன் இந்த காலகட்டத்துல ஏன் திமுக பண்ணல, ஏன் இப்படி பண்றாங்க, காரணம் என்னன்னா இது நாடகம் அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவா எச் ராஜா, அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல இவங்க இது பெரிய விஷயம், இதை மறந்துடுறாங்க. இந்த இடத்துல பல்ட்டி அடித்த வானதி சீனிவாசன் அண்ணாமலை எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி இந்த ஊடகத்துல ஊது ஊதுன்னு ஊதிட்டு இருக்காங்க. எந்த மாதிரி ஊடக தர்மங்கிறது இன்னைக்கு பாருங்க எந்த அளவுக்கு போயிருச்சுன்னு. பாஜக தலைவர் யார் வந்தா ஊடகத்துக்கு என்ன, ஊடகத்தோட வேலை என்ன, இன்னைக்கு யார் ஆட்சிக்கு, அதாவது நல்லதா கெட்டதா மக்களுக்கு அதை கொண்டு சேர்த்துறது தான் இவங்களோட வேலை. ஆனா பதவி யாரு கொடுக்க போறாங்க இருக்க போறாங்கிறதா இவங்களோட வேலை.
ஜனநாயகத்துல ஒரு தூணுன்னு சொல்லுவாங்க இந்த ஊடகத்தை. மக்களை எங்க ஒரு பிரச்சனை நடந்தாலும் சட்ட ஒழுங்கு எங்க நடந்தாலும் கூட அந்த மக்களிடையே சேர்த்துறது தான் இவங்களோட வேலை. யாரு பதவி வர்றாங்க, யாரு பதவி கொடுக்குறாங்கிறது இவங்களோட வேலையான்ற மாதிரி. 4 நாளா 5 நாளா ஒண்ணுமே புரியாத புதிரா இங்க ஊடகத்துல ஊதிட்டு இருக்காங்க இன்னைக்கு. எப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலைக்கு நம்மளோட தமிழக ஊடகம் தள்ளப்பட்டிருக்குங்கிறது நினைச்சா ரொம்ப வேதனையா இருக்குன்னு தான் நம்ம பார்க்கப்படணும். இதெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய விஷயம் இன்னைக்கு அண்ணாமலை மாற்றப்படுவாரா, இல்ல அண்ணாமலைக்கு வந்து வேணான்னு சொல்லி இங்க அண்ணாமலை பதவி மாநில தலைவர் பதவி வேணாம் கொடுக்க கூடாதுன்னு சிலர் கேட்ட மாதிரியும், ஏன் பிஜேபி உலகத்திலேயே அதிகப்படியான உறுப்பினர் பெரிய கட்சின்னு சொல்லலாம். அவங்க இங்க தமிழகத்திலிருந்து போய் ஒருத்தர் வந்து மாநில தலைவர் யாரு வரணும் வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க கேட்பாங்களா? அந்த அளவுக்கு அவங்க என்ன இங்க இருக்கிற இங்க இருக்கிற ஆட்கள் மாதிரியா? எவ்வளவு ஒரு வேடிக்கையான விஷயம் பாரு. அமித்ஷா அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு தலைமையில இருக்கிறவங்க, மோடி அவர்கள் எவ்வளவு ஒரு ஆளுமை, அவங்க எல்லாம் இங்க இருக்கிற தலைவர்கள் பேச்சுக்கு தான் கேட்பாங்களான்னு தான். அதே இன்னும் சில விஷயங்கள் அடுத்த கட்டத்துக்கு வரலாம். நம்ம வந்து இங்க ஆனாலும் கூட அண்ணாமலை இருக்கிறதுனால யாருக்கு என்ன நஷ்டம்னு, சப்போஸ் கூட்டணி அமைச்சாலும் அண்ணாமலை இருந்தா வாக்கு சதவீதம் அதிகமாகிறது தானே. அப்ப இங்க கூட்டணி அமைச்சா அண்ணாமலை எப்படி வேணாம்னு சொல்லிடுவாங்க இவங்க. இப்போ சப்போஸ் அதிமுகவை இருந்தாலும் அதிமுக அண்ணாமலை இல்லைன்னா நிறைய ஓட்டுக்கு கம்மியாகும்னு தெரிஞ்ச விஷயம் இன்னைக்கு. காரணம் என்னன்னா அண்ணாமலைக்குன்னு ஒரு தனி ஓட்டு இருக்கு, அண்ணாமலைக்காக லீடர்ஷிப் தனிமையா நிறைய மக்கள் ஆதரவு இருக்கு இன்னைக்கு. அதை இழக்க இவங்க தயாரா? இவங்க நீங்க கேட்கல, அதாவது சில விஷயங்கள் சொல்லலாம், சில வசனம், அதை இதுக்கு முன்னாடி ஏதாவது அவங்க ஒரு வசனம் பேசியிருக்கலாம், இவங்க ஒரு வசனம் பேசினா. இப்ப ஆட்சி முக்கியம் இல்லையா? சப்போஸ் இந்த வசனம் பெருசா ஆட்சி பெருசா? இன்னைக்கு ஆட்சி வசனத்தெல்லாம் பார்த்தோன்னா இங்க ஆட்சி செய்ய முடியுமான்னு தான். யாருமே அப்படிப்பட்ட ஒரு ஒரு வசனம் பேசி மகாத்மா இங்க யாருமே இல்லை. அப்போ வசனங்கிறது இங்க அரசியல்ல சகஜம், சாதாரணமான விஷயம். இன்னைக்கு எதிரி கூட நாளைக்கு வந்து நண்பன் ஆகிறாங்க அரசியல்ல இது ஒரு நிகழ்வு இது. அப்போ இந்த அளவுக்கு பாருங்க, திமுக ஆட்சி ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது கூச்சப்படுறாங்களான்னு பாருங்களேன் நீங்களே. எப்பாரு katchatheevu அவங்களே கொடுப்பாங்க, இன்னைக்கு அவங்களே ஒரு தீர்மானம் எடுத்துட்டு வர்றாங்க. எப்படிப்பட்ட அரசியல் எடுத்துட்டு போறாங்க இவங்க. அப்ப இந்த இடத்துல எதிர்கட்சி இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக, அதே மாதிரி பிஜேபி கூட்டணியில அண்ணாமலை தொந்தரவு, அண்ணாமலை இருந்தானா எங்களுக்கு கஷ்டன்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு இங்க ஊடக கட்டமைக்கும். ஆனா முதிர்ச்சி இல்லாதவங்க தான் இந்த மாதிரி சில செயல்கள் செய்வாங்களே ஒழிய, அரசியல் முதிர்ச்சி இருக்கிறவங்க வந்து அண்ணாமலை இழக்க இந்த நேரத்துல விட மாட்டாங்க. ஒரு கட்சி வளர்ந்துட்டு இருக்கும்போது கூட அதே அந்த கட்சி வளர்ந்து, அதாவது அண்ணாமலை இருக்கிறதுனால அண்ணாமலை எதுக்காக மாற்ற போறாங்க?
நல்லா யோசிக்கணுமா வேணாமா? அண்ணாமலை என்ன தவறு செஞ்சுட்டாரு? அண்ணாமலையால இங்க என்ன பிரச்சனை இங்க தமிழகத்துக்கு? அண்ணாமலையால டெய்லி நாளொரு இது வந்து வளர்ந்துட்டு தான் இருக்கு கட்சி, இழக்க தயாரா அங்க. இதெல்லாம் அவங்க யோசிக்க மாட்டாங்களா? மத்தியில எதுக்காக அவங்கள நீக்கணும்? சரி, பதவி பீரியட் முடிஞ்சிருக்கு, அது கண்டிப்பா மாத்தி ஆகணும், அது ஓகே தான். இருந்தாலும் இன்னும் 3 வருடம் அவங்க தொடரலாம். 2016, அதாவது பிஜேபியில ஏதோ ஒரு 3 வருடம் அடுத்த 2 முறை தொடரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இன்னொரு முறை தொடருவாரு. ஏன் அவர் இழக்க யாரும் தயார் இல்லை? சப்போஸ் இந்த மாதிரி தான் சில இடத்துல எல்லாம் மாத்தி எலெக்ஷன் வர்ற நேரத்துல பதவி லீடர்ஷிப்புக்குன்னே ஒரு தனி மதிப்பு இருக்கு. அந்த நேரத்துல லீடர்ஷிப் மாத்தினோம்னா ஓட்டு வராது. அது பிஜேபிக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். மற்ற மாநிலங்கள்ல இதுக்கு ஒரு முன்னுதாரணமா நிறைய இருந்திருக்கு. அப்போ இந்த இடத்துல கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அண்ணாமலையால இங்க யாருக்குமே தொந்தரவு இல்லைன்னு தான். ஏன்னா தெள்ள தெளிவா ஒவ்வொரு மண்டல மண்டலமா எவ்வளவு ஓட்டு வரும், எவ்வளவு சதவீதம், எப்படி நின்னா சரி, எல்லாம் ஒரு சர்வே எடுத்து அந்த அளவுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் எடுத்துட்டு போறது இன்னைக்கு யார் அவரை விட்ட வேற யாரும் இல்லைன்னு தான். இப்ப மாற்ற வேண்டிய கட்டாயமே இல்லை. ஆனா இங்க ஊடகத்துல வந்து மத்திய அமைச்சர் ஆகிறாரோ இல்லையோ, இது பிஜேபிக்கு தெரியுதா இல்லையோ, இவங்களுக்கு தெரியுது. அப்ப எந்த அளவுக்கு ஒரு கேவலமான இந்த சில ஊடகம் வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி தான். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு மக்கள் மத்தியில பேர் ஆதரவு வந்து அண்ணாமலை கொட்ட இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு விஷயம் ஆனாலும் சரி, இன்னைக்கு katchatheevu ஆனாலும் சரி, தெள்ள தெளிவா இன்னும் நம்ம இங்க சில புரிதல் இன்னைக்கு வேணும். திமுக கட்சி ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க, அவங்களே எதிர்ப்பாங்க. சில வந்து நாடகம், சில விஷயங்கள் இங்க நடந்துட்டு இருக்கு. மும்மொழி ஆனாலும் சரி, இதே அவங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல 3 மொழி, அரசாங்கத்துல ஒரு 2 மொழி, இந்த மாதிரி நீட் எதிர்ப்பும்பாங்க. நிறைய விஷயம் இன்னைக்கு வந்து மக்களை வந்து திசை மாத்துறதுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை இவங்க எடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா சரியானபடி இன்னைக்கு வந்து மும்மொழி கொள்கையும் கூட அண்ணாமலை இருந்ததுனாலதான் இன்னைக்கு பேராதரவோட எல்லா கையெழுத்து இயக்கம் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு விஷயம் அதே மாதிரி பெரியார் விஷயம் சில நடந்துட்டு இருந்துச்சு, பெரியார் தூக்கி பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு கூட இன்னைக்கு வந்து அந்த விஷயம் வந்து மக்கள் மத்தியில எல்லாம் என்ன ஏதுன்னு தெள்ள தெளிவா இருக்குன்னு பார்க்க முடியும். அதே மாதிரி சில விஷயம் நம்ம ஜாதி வாரியா நிறைய விஷயம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா சில விஷயம் அதாவது அண்ணா செயல் முறையில பிஜேபி மதவாத அரசியல் அப்படின்னு காட்டிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அதே சிறுபான்மையினருக்கு எந்த அளவுக்கு சலுகைகள் போயிருக்குங்கிறத மக்கள் மத்தியில எடுத்துட்டு போறதுக்கு கூட அண்ணாமலை அவர்கள் தான் காரணம்னு சொல்லணும். மோடி எடுத்துட்டு வர்றாரு, ஆனா அந்த அளவுக்கு மீடியா பிரஸ்ல வந்து அண்ணாமலை அவர் எடுத்துட்டு போற விஷயம் வந்து மக்கள் மத்தியில ரீச் ஆகுறதுன்னு பார்க்கணும். அதே மாதிரி இன்னைக்கு katchatheevuங்கிற விஷயம் கூட இதே வானதி ஸ்ரீனிவாசன் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்கன்னா, ஆமா இதுக்கு முன்னாடி வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து நிறைய உள்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூட அதை மீட்கிறதுக்காக மோடி அரசு வந்து நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கு இன்னைக்கு.
ஆனா அவங்க அந்த இடத்துல வந்து சில விஷயம் முன்னாடி பேசுனதெல்லாம் இங்க வெளிக்காட்ட மாட்டாங்க. அவருக்கு ஆதரவுன்னு சொன்னதை வந்து இன்னைக்கு வந்து மீடியாவில் டெலிகாஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி யார் கொடுத்தது என்ன ஏது அதோட வரலாறெல்லாம் இங்க பேசப்படுறதில்ல. அப்போ அந்த இடத்துல வந்து வானதி சீனிவாச ஆதரவு மாதிரி இந்த இடத்துல அண்ணாமலை எதிர்ப்பு மாதிரி காட்டுறது தான் இவங்களோட வேலை. ஆனா நிறைய முயற்சிகள் வந்து இன்னைக்கு வந்து தவறு செய்யறத சரி செய்யறது தானே மோடியோட அரசுன்ற மாதிரி. இங்கெல்லாம் தவறு செஞ்சிருந்தாலும் அதை சரி செய்யறது தானே. இப்ப katchatheevu கொடுத்திருந்தாலும் கூட மீட்க வேண்டியது நம்மளோட கடமை தானே, பாரதத்தோட கடமை தானேன்ற மாதிரி அண்ணாமலையோட நிலைப்பாடு. ஆனா இவங்க நாடகம் நடத்துறது தான் இன்னைக்கு வெளிக்கொண்டு வர்றதுல அண்ணாமலை இருந்தா பிரஸ் மீட்டிங் மூலியமா மக்கள் மத்தியில ரீச் ஆகுங்கிறது இன்னைக்கு நிஜம். எல்லாமே எல்லா விஷயமும் தெள்ள தெளிவா மக்கள் கிட்ட போயிடும். அதே டாஸ்மாக் ஊழல் ஆனாலும் சரி, இன்னைக்கு நிறைய மகளிர் எல்லாம் போராடி இருந்தாங்க. யாரு என்ன ஏதுங்கிற எல்லா விஷயமே இன்னைக்கு வந்து ஊழலோட விஷயம் மக்கள் மத்தியில பரவுறதுக்கு காரணம் என்னன்னா அண்ணாமலையோட பிரஸ் மீட்டிங் தான் பார்க்கணும். அப்போ ஒவ்வொரு விஷயம் ஆனாலும் கூட இன்னைக்கு மத்தியில அவங்களுக்கு தெரியாததான் இவங்களுக்கு தெரியுன்ற மாதிரி இங்க வந்து உண்மையிலே அரசியல்ல பாஜகவோட கட்டமைப்பு, அவங்களோட அரசியல் நிலைப்பாடு என்ன ஏதுங்கிறதெல்லாம் இன்னைக்கு கூட பேர் ஆதரவு வந்து நம்ம பார்க்கப்படணும். அண்ணாமலைக்கு கண்டிப்பா வந்து இதை இழக்க தயாரா இல்லை மத்திய அரசு. இதே அமித்ஷா ஆனாலும் கூட கட்டாயமா இன்னைக்கு 8, 9ஆம் தேதி ஏதோ ஒரு மீட்டிங்னு சொல்றாங்க, 10ஆம் தேதி அறிவிக்கிறதா சொல்றாங்க. அண்ணாமலை இழக்க இவங்க தயாரா இல்லைன்னு தான் நம்ம பார்க்கப்படணும். எல்லாம் ஊடகத்தோட விஷயம்னு நம்ம பார்க்கப்படணும். அதனால எல்லாரும் பாஜக தொண்டர்கள் கண்டிப்பா அண்ணாமலைக்கு தொடர்வாருன்னு நம்பலாம்.
மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.